Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு சிக்கனில் கெட்டி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னா செய்து காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தேடு. இதனுடைய சுவை பார்த்தீங்கன்னா பரோட்டா, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்காக நான் 1/2 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. 50 mlக்கும் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு 4-5 கிராம்பு, ஒரு ஸ்டாரு, ஒரு பட்டைத்துண்டு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. பாருங்கள், நான் சொன்ன ஸ்பைசஸ்லாம் இதில் இருக்குது. எண்ணெய் காஞ்சதும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரே ஒரு வெங்காயம் தான். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்கணும். சரி, அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸ் தான் சேர்க்கணும். ஏன்னா இப்போ வர தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா புளிப்பு தான் இருக்குதே தவிர அதுக்கு உண்டான சுவை இல்லை. மேக்ஸிமம் நீங்கள் ஜாம் தக்காளி பயன்படுத்துங்க, அது நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு 1.5 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கறி மசாலா. கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கோங்க. இல்லை சிக்கன் மசாலா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம சிக்கன் துண்டுகளை சேர்க்குறோம். 1/2 கிலோ சிக்கன். இப்போ இந்த கெட்டி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இப்போவே சேர்த்துருவோம். அப்போ தான் சிக்கனில் நல்லா உப்பு ஊறும். இது நல்லா ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வதக்கணும். நல்லா இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் போடுறோம். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த குழம்பு மிளகாய் தூள் வேணும்னாக்கா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதில் சுடு தண்ணி ஆட் பண்ணுறோம். நம்ம பச்சை தண்ணி ஆட் பண்ணோம்னாக்கா சிக்கன் வந்து கொஞ்சம் ஹார்டாகிடும். சுடு தண்ணி ஆட் பண்ணால் தான் சிக்கன் சாஃப்டாகவே இருக்கும். ஒரு 700 ml அளவுக்கு சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் மூட வேண்டாம். நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி கிளறி மட்டும் விடுங்க. 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நமக்கு சிக்கனும் நல்லா குக் ஆகும். சரி, வேகட்டும். இன்னும் இதில் நம்ம 2-3 ஐட்டம் சேர்க்கணும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. முதல்ல மூடி போட்டு 5 நிமிஷம், இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வந்தாலே போதும். சரி, நம்ம அதுக்குள்ளே இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு மிக்சியோட ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் கொஞ்சம் டைம் கூடவே ஆகிப்போச்சு. இப்போ கருப்பு மிளகு பொடி ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து வறுத்த சோம்பு பொடி ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் சேர்த்துறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபைனல் டச்சாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்க்குறோம். அப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுருங்க. வா, சூப்பர்! பா, வாசனை சும்மா கம கமன்னு இருக்குது. பாருங்கள், நம்ம சூப்பராக நல்ல காரசாரமான சிக்கன் கெட்டி குழம்பு செய்தாச்சு. சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். பாருங்கள், இது ஆற ஆற நல்ல கெட்டியாகிடும். பாருங்கள், சூப்பரான சிக்கன் கெட்டி குழம்பு சீக்கிரமாகவே நான் வந்து உங்களுக்கு செய்து காமிச்சிட்டேன். நான் சொன்ன மெத்தடை மாற்றாமல் இதை செய்து வச்சுக்கிட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.